ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
ஒரே ஒரு திருநங்கை எக்ஸாம் எழுதி ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் மத்தியில் நான் ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கும் என் சமுதாய மக்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் உறவினர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு பாராட்டுகள் குவியுது. நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான். முந்தா நேற்று நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்கேன். நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நீட் எக்ஸாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த மாதிரி?
அதாவது இந்த மார்க் மூலியமா அந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க எடுத்த அந்த மதிப்பெண் மூலியமா.
அவங்களும் இன்னும் கொஞ்சம் மேலே படிச்சுட்டு வரணும்.
அங்கே பாளையங்கோட்டையிலே படிக்கிற போறதா ஒரு முடிவு எடுத்துக்கிறதா சொல்றாங்க, அதான் அப்படிதானா?
ஆமாம்.
அதே ஒரு உங்க ஊர்லயே படிக்க போறீங்க.
ஆமாம், இங்கே திருநெல்வேலியில் சவரியார் கல்லூரியிலே படிக்க போகிறேன்.
சென்னை லேடி வில்லிங்டன் ஸ்கூலில் 12th exam எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான். ஒரே ஒரு திருநங்கை எக்ஸாம் எழுதி ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் மத்தியில் நான் ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கும் என் சமுதாய மக்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் உறவினர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு பாராட்டுகள் குவியுது. முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் எனக்கு நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. நான் தலைமைச் செயலகம் வந்து அவங்கள சந்தித்து அவங்க ஒரு அறையிலேயே பார்த்து அவங்க கையில் வாழ்த்து பெற்றேன். எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி பண்ணிக்கிறேன். என் உயர்கல்விக்காக அவங்க எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்கள் கையில் சொல்லுமா, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ண போறீங்க நீங்க? அடுத்தது என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்க? சொன்னீங்களா?
நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான். முந்தா நேற்று நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்கேன். நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நீட் எக்ஸாம்.
முதலமைச்சர் என்னம்மா சொன்னாங்க?
முதலமைச்சர் மேற்கொண்ட படிப்புக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோமா, நீ எதுவாக இருந்தாலும் தயங்காமல் வந்து கேளு,
அவங்களோட உயர்கல்வி செலவு வந்து தமிழ்நாடு அரசு ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா?
அவங்களே ஏற்றுக்கிறேன்னு இருக்காங்க.
அதை எப்படி நீங்களே சொல்லிடுங்க.
என் உயர்கல்வி செலவுக்காக அவங்களே முழு செலவையும் ஏற்றுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. என்னை ஸ்கூலில் படிக்க வச்சது வந்து எங்கள் பாட்டி சாம்பவி அம்மா. என்னை ஸ்கூலில் சேர்த்து விட்டது வந்து எங்கள் பாட்டி அனுஸ்ரீ அம்மா. இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா என்னால் இந்த இடத்துக்கே வந்து நின்று இருக்க முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான் இதற்கான காரணமே.
நீங்க மெடிசன் தான் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேற டிகிரி வந்து?
மெடிசன் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசை. அதுக்கு சீட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளவு என்கரேஜ் பண்ணாங்க உன்னைய?
இன்னும் எந்த அப்ளிகேஷனும் போடல. நீட்டை நம்பிட்டு தான் இருக்கேன் நான்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளவு என்கரேஜ் பண்ணாங்க?
என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்கள் ஸ்கூலில். ஒரு திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் நல்லா பக்கத்துல இருந்து பார்த்துட்டு, நீ தனியாக போகாதம்மா, நீயே ஒதுங்கி போகாத, நாங்கள் இருக்கோம், நீ அப்படிலாம் தனிச்சிருக்காத, உன்னையும் நாங்கள் ஒரு பெண்ணாக தான் கருதி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துப்பாங்க.
கண்காணியாக பன்னெண்டாவது படித்து வீட்டில் இருக்கும்போது சாதிக்கு வீட்டிலேருந்து வர விடலாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை இருந்தது. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லோரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா நல்லா கவனமாக பார்த்தாங்க. நல்லா சிகிச்சை. அப்புறம் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வந்துருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதுகிறேன். அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கு வந்து நல்ல ஸ்கூலில் சேர்த்து அவ்வளோ மார்க் அங்கே சேவியர் ஸ்கூல் எல்லோரும். அப்புறம் நான் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணனால முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என் சார்பாக என் குடும்பத்து சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களும் நான் வாழ்த்துக்கிறேன். மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படிக்க நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் மேலும் இன்னும் படிப்பேன். அதனால் நான் இன்னும் படிக்க ஆசைப்படுகிறேன்.
என்ன சொன்னாங்க தம்பி? என்ன படிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன சொன்னாங்க?
பிகாம் முடிச்சுட்டு சிஏ பண்ணலான்னு இருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு அங்கே இன்னும் மேற்கொண்டு படிக்க.
முதலமைச்சர் என்ன சொன்னாங்க தம்பி உங்கள்கிட்ட? நீங்க என்ன படிக்க விருப்பப்படுறீங்க?
ஆ
சிஎம் என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட?
பிகாம் அது நீ படி, நான் உதவி எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா உதவியும் அவங்களே பண்றாங்க.
ஆமாம். படிப்பு செலவெல்லாம் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க.
இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவத்தால பாதிக்கப்படுறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி
இனிமே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். இதுமாரி வரக்கூடாது. இது மாதிரி
இப்போ தம்பி, இப்போ உங்களை தாக்குதல் நடத்துகிற பசங்களுக்கு இது மூலமா என்ன சொல்ல வரீங்க?
அவளுக்கு இனிமே அப்படி பண்ணக்கூடாது.
அங்க பாருங்க, நேரா கேமரா பாருங்க.
அதாவது இந்த மார்க் மூலியமா அந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க எடுத்த அந்த மதிப்பெண் மூலியமா.
அவங்களும் இன்னும் கொஞ்சம் மேலே படிச்சுட்டு வரணும்.
இப்போ நீங்க உங்களுக்கு இதுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருந்தா இன்னும் கூட அதிக ஸ்கோர் அச்சீவ் பண்ணிருப்பீங்கன்னு ஒரு ஐடியா இருக்கா?
ஸ்கோர் படிப்பேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருக்கு. இன்னும் கூட எவ்வளவு வாங்கியிருக்க முடியும்?
530 540 வாங்கியிருப்பேன்.
ஓ, நீங்களே எழுதியிருந்தா அவ்வளோ வாங்கியிருக்க வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம்.
தம்பி, அந்த கை காட்டுங்களா? அந்த கை என்ன டாக்டர் என்ன சொல்றாங்க? அது வருங்காலத்துல மடக்க முடியுதா, செயல்பட முடியுதுன்னு சொன்னாங்களா?
இல்லை வேணாம்,
என்ன சொன்னாங்க?
வரும்னு சொல்லியிருக்காங்க. வரும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிருக்காங்க.
ஆமாம்.
இல்ல அது வந்து
ஓகே, சரி. என்ன படிக்க போறீங்க?
பிகாம் முடிச்சுட்டு சிஏ பண்ணலான்னு இருக்கேன்.
ஓகே, அங்கே பாளையங்கோட்டையிலே படிக்கிற போறதா ஒரு முடிவு எடுத்துக்கிறதா சொல்றாங்க, அதான் அப்படிதானா?
ஆமாம்
அதே உங்க ஊர்லயே படிக்க போறீங்க உங்கள்கிட்ட.
ஆமாம்.
அப்புறம் சொல்லிருங்க அப்படியே.
அங்கே திருநெல்வேலியில் தூய சவேரியார் கல்லூரியிலே படிக்க போகிறேன்.
சரி
ஏன் சென்னை வரலாம்ல? சென்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க.
வந்தால் 3 பேருமே வரணும். அம்மா தங்கச்சி.
ஓகே, அதனால விட்டுட்டு வர முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சரி,
All the best.
சரி.
உங்க நம்பர் சொல்லுங்க. நம்பர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.